அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் பிரிந்தோம் சந்திப்போமா என்ற தலைப்புல தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த விரயச்சனி காலகட்டம் ஜென்ம ராகு, ஏழாம் இடத்துல கேது, இந்த அமைப்பாலேயே கடந்த ரெண்டு வருஷத்துல மீனம் ராசிக்கு எதிர்பாலினரால் பாதிப்புகள், பிரச்சனைகள் என்றுதான் நம்ம வந்து நிறைய பதிவுகளை நம்ம பேசிட்டு வரோம். இந்த பிரிவுகளும் பிரச்சனைகளும் தீருமா? ஏன்னா இப்ப வந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் வந்து உச்சமாக போறார் உங்க ராசியிலேயே. அப்போ இந்த உச்ச சுக்கிரனால் ஏதாவது மீனம் ராசிக்கு நன்மைகள் நடக்குமா? இப்ப இருக்கக்கூடிய போராட்டத்திற்கு ஒரு முடிவு கிடைக்குமா? அதாவது கரை காணாத கப்பல் போல வாழ்க்கை பயணம் போயிட்டு இருக்குமா அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க ரேவதி நட்சத்திரத்தை விட்டு இந்த ராகு பகவான் விலகி உத்திரட்டாதியில இப்ப இருக்கு. இருந்தாலும் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னாக்க சில பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கணவன் மனைவி உறவு நிலையில பிரிந்திருக்கிறோம், அதே போல சேர்வோமா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல இருந்துட்டு இருக்கும். அதே போல வேலை விஷயமா கூட ஒரு நெருக்கடி, ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னாக்க புதனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப கொஞ்சம் நெருக்கடி தான். உடல்நலத்துல தொந்தரவு, பிரச்சனை எல்லாம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கு. அது வந்து ரேவதி, ஆயில்யம், கேட்டை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அதை வந்து அனலைஸ் பண்ண நான் இது வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கும்போது புதனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்துல இருக்கும்போது, அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்துல சனியோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் பாதிப்பு. உத்திரட்டாதி, பூசம் இந்த மாதிரி மீன ராசியில உத்திரட்டாதியில் இருப்பவர்களுக்கெல்லாம் கடுமையான பாதிப்புகள். கணவன் மனைவி உறவு நிலை சரியில்லை, கருத்து வேறுபாடுகளோடு வாழ்றது, ஒரே வீட்டில இருந்தா கூட பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது வழக்குகளை சந்திக்க சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். சில பேர் பிரிந்திருப்பீங்க, சில பேர் வாழ்க்கை துணைவரை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடனுடைய அழுத்தம், உடல்நலத்துல தொந்தரவு போன்றவையும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. வேலையில ஒரு நாள் போல் ஒரு நாள் இல்ல, ஒரு பிரச்சனையோடய இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள். அதே போலதான் பூரட்டாதி நட்சத்திரத்துல இப்ப கோச்சார சனி இருக்கிறாரு. பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துல இருக்கிறாரு. ஆனாலும் புரட்டாதி நான்காம் பாதத்துல பிறந்த மீன ராசிக்கும் பாதிப்புகள் இருந்துகிட்டுதான் இருக்கு. பொருளாதார ரீதியாக கடனுடைய அழுத்தம், வேலை மாற்றம் செய்யலாமா, இடமாற்றம் செய்யலாமான்ற எண்ணங்கள், நெருக்கடியோட வாழக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. இந்த பிரச்சனை எல்லாம் வந்து இந்த உச்ச சுக்கிரனால் தீருமா, பிரிந்தோம் சந்திப்போமா மீண்டும் என்ற விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ இந்த சுக்கிரன் வந்து நாற்பது நாள் அல்லது நாற்பத்தஞ்சு நாள்ல ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆகும். ஆனா இந்த முறை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஆகுது மீனம் ராசிக்கு. Up to four month May முப்பத்தி ஒன்னாம் தேதி வரலும் சுக்கிரன் மீனம் ராசியில தான் இருக்கிறார். இதுல நடுவுல வந்து வக்கரமாகும். மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் சுக்கிரன் வக்ரம். உச்ச சுக்கிரன் வக்ரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை தரும் அப்படின்ற பாயிண்ட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இங்க கூட்டு கிரக சேர்க்கையும் சேரும். சூரியன் அதே போல சனியும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஏப்ரல்ல இருந்து இருக்கும். இப்படி பார்க்கும்போது ஒரு கிரக சேர்க்கையும் வரப்போகுது ராசிலேயே. அப்போ உங்க ஜென்ம நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள்லாம் டிராவல் ஆகும் போது என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்கும் அல்லது பாதிப்புகளை கொடுக்குமா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்கலாம். எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசியிலையும், ராசியாதிபதி குரு பகவான் மூணாம் பாவகம் தைரிய வீரிய ஸ்தானத்திலே இருக்கிறாரு. அப்போ பகை வீட்டுல குரு இருந்தாலும் அங்க வந்து பரிவர்த்தனையின் மூலம் பலம் பெறுகிறார். குருவும் பலமா இருக்கிறாரு, சுக்கிரனும் பலமா இருக்கிறாரு அப்படின்ற பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எப்ப இருந்துனாக்க ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சொல்றேன். ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த அமைப்பு. அப்போ பரிவர்த்தனை மூலம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள் கைகூடும். முயற்சி ஸ்தானாதிபதி வலுப்பெறும் போது நீண்ட நாள் செஞ்சுட்டு இருக்கிற முயற்சிகள், தடைப்பட்ட முயற்சிகள் கைகூடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வரன்கள் செட் ஆகும். வேலையே கிடைக்கல, வேலை தேடி தேடி சலிச்சு போச்சு அப்படின்னா இந்த நேரத்துல உங்களுடைய வேலை தேடும் படலத்துல வெற்றியை பார்க்கலாம். நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னாக்க இடமாற்ற சிந்தனை இருக்கு, வேலையை மாறலாமா மூவ் பண்ணலாமான்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் சக்சஸ் ஆகும். தள்ளி நின்று வேடிக்கை பார்த்த விஷயம்லாம் இப்ப இறங்கி நின்று நீங்க செயல்பட போறீங்க. தைரியம் கூடும், வீரியம் கூடும். அப்ப என்ன ஆகும்? புதிய உறவுகள் மலரும் காலம் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாத பலன்களுக்கு டைட்டில் போட்டு சொல்லியிருக்கிறேன். இந்த சுக்கிர பெயர்ச்சியாலையும் அந்த புதிய உறவோ அல்லது பிரிந்து போன உறவையோ சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சரி, அந்த பிரிந்து போன உறவுகள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால் நீங்க சந்திக்கலாம் அப்படின்னாக்க, இந்த பிரிந்து போன உறவுகள், கணவன் மனைவி பிரிஞ்சிட்டீங்க, இது வந்து ஒரு தற்காலிக பிரிவாக இருந்தா மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் சில பேருக்கு கலசர தோஷமோ தாரதோஷமோ இருந்து பிரிந்திருந்தாங்க அப்படின்னாக்க அந்த பிரிவுகள் சேர முடியாது. அந்த பிரிவுகள் வந்து உங்க சுய ஜாதகத்தை கன்சிடர் பண்ணி தான் இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து பொது பலன் மட்டும்தான். இப்போ உங்களுக்கு இருதாரம் ஏற்படணும் அப்படின்ற ஒரு தலையெழுத்து இருக்குன்னாக்க, ஏற்கனவே இருந்த தாரதோஷத்தால ஒரு வாழ்க்கை துணைவரை பிரிந்து அல்லது இழந்து அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய திருமணம் அல்லது துணையை விட வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினரால் இருந்து வந்த துன்பங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். எதிர்பாலினருடைய அப்ரோச்சஸ் வரும், எதிர்பாலினருடைய அட்ராக்ஷன் வரும். காதல்ல இருப்பவர்களுக்கு காதல் கைகூடும். சில பேர் காதல் இல்ல ப்ரொபோஸ் பண்ண போறீங்க. சில பேருக்கு வந்து காதல் இருந்து அதுல பிரேக்கப் ஆகி மனக்கசப்போடு இருப்பவர்களுக்கு மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்போ பேசக்கூடிய வாய்ப்போ ஏற்படும். இப்போ இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னாக்க முக்கியமான கிரகம் எதுக்குன்னாக்க தனக்கு இணையான துணை கிடைக்கிறதுக்கு நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கணும். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமாக இருந்தாக இயற்கையாவே நமக்கு ஒரு இணையான துணை கிடைச்சிரும். கலசர தோஷம் இல்லைனாக நல்ல துணையே கிடைச்சிரும், ஒரே வாழ்க்கையில நிம்மதியா வாழலாம். கலசர தோஷம் இருந்து சுக்கிரனும் பலமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்க, அப்ப என்ன ஆகும்? இணையான துணை வந்து ஒன்றுக்கு மேற்பட்டு கிடைக்கும் அப்படின்றது தான் இங்க முக்கியமான விஷயம். சரி, நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இல்லை, பகை வீட்டுல இருக்கு, அல்லது சுக்கிரன் வக்கரமாயிருக்கு, அல்லது சுக்கிரன் வந்து கேதுவோடு இணைந்திருக்கு, கேதுவின் சாரத்தில் இருக்கு, இப்படி எல்லாம் எடுத்துக்கிட்டாக அப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல என்னாக நமக்கு இணையான துணை கிடைக்காது. கிடைச்ச துணையோட வாழலாம்னு முற்பட்டாலும் போராட வேண்டியதாக இருக்கும். அது செட் ஆகாத மாதிரியே இருக்கும். எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலையும் அவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க, விலகி போவாங்க, எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். என்னதான் கொடுத்து உதவுனாலையும் கொடுத்துட்டு பின்னாடி ஏமாறக்கூடிய வாய்ப்பு தான் மிக அதிகமாகவே இருக்கும். அப்போ நம்மளுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெற்று இருக்கு அப்படின்னாக்க இந்த கோச்சாரத்துல சுக்கிரன் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் பாசிட்டிவாவே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் காதல் கை கூடும், காதல்ல சக்சஸ் ஆகும். நீங்க வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம், பண்ணக்கூடிய சூழ்நிலை சில பேருக்குலாம் ஏற்படும் இளைய தலைமுறையாக இருக்கீங்கன்னாக்க. அதே போல எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். சுக்கிரன் பொறுத்தவரை உங்க ஜாதகத்துல ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ அல்லது நட்பு ஸ்தானத்துல இருந்து கூட இருந்தாலையும் சரி, அல்லது வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாலையும் சரி, நீச பங்கம் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பெனிஃபிட்டான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சரி, என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இல்லை, பகை வீட்டுல இருக்கு அப்படின்னா என்ன ஆகும்? இந்த சுக்கிரன் கோச்சாரத்துல உச்சமாகிறார் இல்லையா, இது வந்து எந்த மாதிரியான பலனை கொடுக்கும்னா, அதாவது இந்த சுக்கிரனுடைய ஆதிபத்திய பலன்கள்லாம் கண்டிப்பா கிடைக்கும். அதாவது மூன்றுக்குரியவன் உச்சம் பெறும்போது ஒரு பத்து பர்சன்டாவது நீங்க முயற்சி செய்வீங்க, அந்த முயற்சியில வெற்றியும் ஏற்படும். உங்க ஜாதகத்துல பலம் இல்லைன்னா கூட சொல்றேன். அதே போல எட்டுக்குரியவன் உச்சமாகிறார், அந்த வகையில சில பேருக்கு வேலையில இடமாற்றங்கள் ஏற்படும். கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கும், மத்தவங்க கிட்ட கொடுத்து வச்ச பணம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல பெண்களுடைய தொல்லை இல்லாம ஏதாவது இருப்பீங்க. குறைந்தபட்சம் சொல்றேன், உங்க ஜாதகத்துல பலமே இல்லைன்னா கூட உங்களுக்கு வாழ்க்கை துணையரால் தொல்லைகள் பிரச்சனைகள் இருக்கு, அல்லது எதிர்பாலினரால் உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அதுல ஒரு சிக்கல் இருக்கு, முடிவெடுக்க முடியல அப்படின்னாக்க அந்த இந்த டியூரேஷன்ல இந்த நாலு மாசத்துல அவங்களால எந்த தொல்லையும் இல்லாம அல்லது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இருப்பீங்க. ஒரு ஸ்மூத்தா போகும் ஒரு நாலு மாசம். கோச்சாரத்துல உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் ஏதோ ஒரு வகையில பத்து பர்சன்ட் பெனிஃபிட் கொடுக்கும். அதாவது நம்ம கோச்சார பலனோட நம்ம சுய ஜாதக பலனும் சேரும் போது நூறு பர்சன்ட். கோச்சார பலன் மட்டுமே ஒரு பொது பலன்றது ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான். இது வந்து பாசிட்டிவான காலமா அப்படின்னாக்க எதிர்பாலினர் விஷயத்துல பாசிட்டிவான காலகட்டம் தான். அதாவது நம்ம ஜாதகமும் அந்த சுக்கிரன் பலம் பெற்று தசாபுக்தி நடக்குதுன்னா மிகப்பெரிய பாசிட்டிவ்னே சொல்லலாம். சுக்கிர தசை, சுக்கிர புக்தி, சுக்கிர அந்தரம் நடக்குதுன்னா மிகப்பெரிய பாசிட்டிவ் தான்.
அதே போல அப்படி இல்லாதவங்களுக்கு என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்க, கடன் வாங்குறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன், புதிய கடன் வரும். இந்த நேரத்துல உடல் நலத்துல பாதிக்கப்படும். ராசியிலேயே கிரக சேர்க்கை ஏற்படும் போது ஈவன் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றோ பலம் பெற்றோ இருந்தா கூட நீங்களும் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. குறிப்பா கண் தொடர்பான பிரச்சனைகள், பல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அல்லது முகத்தில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, தலைவலி, ஸ்கின் ப்ராப்ளம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல வயதானவர்களாக இருந்தீங்கன்னாக்க சுகர் லெவலை நீங்க பாத்துக்கணும். இந்த நேரத்துல வந்து வேலை விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அந்த வகையில பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க கடன் படாம புதிய கிளைகளை ஆரம்பிக்கலாம், அல்லது ஒரு நிறுவனத்தை அல்லது கடையை ஷிஃப்ட் பண்ணி வேற இடத்துக்கு மூவ் பண்ணலாம். அல்லது சில பேருக்கு நல்ல ஒரு வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த பிப்ரவரியிலிருந்து அப் டு மே மாதம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். சுக்கிரன் வக்கரமாகும் போது ராகுவோட தான் இணைகிறார். ஃபுல்லா க்ளோஸா இருக்கிறது ராகுவோட. ராகு வந்து ராசிலே இருந்து உங்க ஜென்ம நட்சத்திரத்துல உத்திரட்டாதியில் இருக்கு இல்லையா, அப்போ ராகுவோட சுக்கிரன் இணையும் போது ராகு வந்து சுபத்துவம் ஆகுது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க வக்கர காலத்திலையும் நன்மைதான். ஒரு வகையில பார்க்கும்போது வக்கர காலத்துல உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு எல்லாம் பெரிய அளவுக்கு துன்பம் இல்லாம இருப்பீங்க, பெரிய அளவுக்கு மன உளைச்சல் இல்லாம இருப்பீங்க. இந்த நேரத்துல புதிய உறவுகள் வரலாம் சில பேருக்கெல்லாம், எதிர்ப்பாளினுடைய நட்பு வரலாம் சில பேருக்கு, சில பேருக்கு எதிர்ப்பாளினுடைய காதல் வரலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ராகு சுக்கிரன் சேர்க்கை, திடீர்னு பணம் வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதாவது ஜென்ம ராகுவோட தாக்கங்கள்லாம் குறைவாக இருக்கும், பாதிப்பு இல்லாம இருப்பீங்கன்றதுதான் உண்மை. இந்த ரேவதி நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இந்த காலகட்டம், இந்த சுக்கிரன் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸை ஏற்படுத்தும், பாதிப்புகளை கொடுக்கும். அதே போல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, சில தேவையற்ற நட்புகள், தேவையற்ற உறவுகளால, சகவாசங்களால சில பண நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பூரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு வழக்குகளை சந்திக்கிறது, வம்பு வழக்கு, உங்களுடைய செயல்பாடுகளால மத்தவங்க உங்க மேல வந்து அவதூறு பழிச்சொல்லு போடுறது போன்றவைலாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ அப்போ வந்து ரேவதி மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் கவனமா இருங்க. அதன் பிறகு ஏப்ரல் பதிமூணுல இருந்து மே முப்பத்தி ஒண்ணு வரலும் சுக்கிரன் வந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு. இந்த நேரத்துல பாசிட்டிவான பலன்கள் தான். பெரும்பாலும் வந்து இந்த நேரத்துல பிரிந்த உறவுகள்லாம் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து கணவன் மனைவின்னு மட்டும் இல்ல, ஒரு வேற உங்களோட இருந்த நல்லா பழகுன ஒரு நண்பர் இப்ப உங்ககிட்ட பேசுறது இல்லை அப்படின்னா இந்த நேரத்துல வந்து பேசக்கூடிய வாய்ப்பு வரும். அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட ஒரு எதிர்ப்பாளினரால் சப்போர்ட் கிடைக்கும். அதனால நீங்க கொஞ்சம் அந்த இடத்துல கூலா ஒர்க் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பாதிப்பு இல்லாம இருப்பீங்க. ஆப்போசிட் ஜென்ரால இருந்து வந்த மன உளைச்சல்கள், டென்ஷன்கள்லாம் இல்லாம இந்த காலகட்டம் உங்களுக்கு நிம்மதியா போகும். இந்த சுக்கிர பலம் இல்லாம என்னுடைய ஜாதகத்துல இருக்கு, பகை வீட்டுல இருக்கு, நான் என்ன செய்யலாம், ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னாக்க நீங்க சுக்கிர ஸ்தலம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரை வழிபாடு செஞ்சுட்டு சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு பக்கத்திலேயே, நீங்க வழிபாடு செஞ்சுட்டு ஒரு பன்னெண்டு முறை அந்த பிரகாரத்தை சுத்திட்டு வாங்க. மதுரையில இருக்கிறவங்க திருமோங்கூர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலையும் சக்கரத்தாழ்வார், லலிதாம்பிகை மற்றும் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் சன்னதி இருக்கு, அங்கேயும் போயிட்டு நீங்க வரலாம். உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் வரும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.